கல்யாண வீடு இருக்கிற மேக்கப்பெல்லாம் அள்ளி போட்டு, நகையை வாங்கி போட்டு, நகை இல்லையா இரவல் வாங்கி போட்டு, இரவலும் இல்லையா கவரிங்கை வாங்கி போட்டு, இருக்கிறதே காஸ்ட்லி புடவையை கட்டி, உதட்டுக்கு நாலு ரகமா. அது என்ன? அதாவது மணக்கி காம்பவுண்டு வைப்போம்ல, அது மாதிரி உதட்டுக்கு இவங்க காம்பவுண்டு போட்டுருவாங்க. அந்த எல்லையை தாண்டி லிப்ஸ்டிக் போயிடக்கூடாதான். அதனால காம்பவுண்டு போடுறதுக்கு ஒன்று, அந்த காம்பவுண்டு உள்ள பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒன்று, அந்த பெயிண்ட் பளபளன்னு இருக்கிறதுக்கு ஒன்று, அது சாப்பிடும்போது அழிஞ்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு ஒன்று. பார்த்துக்கோங்க, உதட்டுக்கே நாலு ரகம்னா மற்றதுக்கெல்லாம் அவ்வளோத்தையும் அள்ளி பூசிக்கிட்டு கல்யாணத்துக்கு வர்றவங்க எல்லாமே மகரமான ஆண்களா? திருமணத்துக்கு வரும் அத்தனை ஆண்களின் பார்வைக்கும் காட்சி பொருளாக அந்த பெண் மாறிடுவார். அந்நிய ஆண்கள், மக அஜ்னபியான ஆண்கள் முன்னால் நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம அலங்காரத்தை வெளி நம்ம என்ன நினைக்கிறோம்? உங்களை வந்து அஜ்னபியான ஆண்கள் முன்னாடி நீங்க ஓடி போங்க, ஆ புர்காவை எடுத்து போட்டுக்கோங்க, இந்த மாதிரி மக்கானா எடுத்து போட்டுக்கோங்க, அப்படியே போட்டு மூடிக்கிட்டு நில்லுங்க அப்படி சொல்லலை. முகத்திலே எக்ஸ்ட்ரா அலங்காரம் இல்லாமல் இருக்குதா? நீங்கள் சாதாரணமான ஆடையில இருக்கிறீங்களா அலங்காரம் இல்லாம? வீட்டுக்கு யாராவது வராங்களா நம்ம தான் உபசரிக்கணுமா? பெரிய ஷால் எடுத்து போத்திக்கிட்டு போய் நிக்கலாமே, பேசலாமே. வீட்டுக்கு வர பால்காரரு, காய்கறிக்காரரு, வெளியில நாம போனோம்னா அவங்க, இப்படி தினந்தோறும் சந்திக்கக்கூடிய அஜ்னபியான ஆண்கள் எத்தனை இருக்கிறாங்க. என்னிடத்துல ஒரு ஆண் சொன்னாங்க, நம்ம போனாதான் மூடி மூடி மூடங்க, பால் காட்ட வரிஞ்சு கட்டதோட வந்து பால் வாங்குதுங்க நம்ம பிள்ளைங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரு. அவங்கெல்லாம் ஆம்பளைங்களாவே பார்க்கறது இல்லை. அப்படியே இந்த வரம் பால்காரங்களே அப்படின்னு எந்த நே எப்படி இருந்தாங்களோ அதே நிலையில் போகுது. வீடு கட்டுவதற்கு வர்றதுக்கு எவ்வளோ பேர் வீடு கட்டுறாங்க, கொத்தனாரும் மேஸ்திரி யாரை வேணாலும் எடுத்துக்கங்களேன், நடக்கிறது. இப்ப அல்லாஹ் கூறிய அறிவுரைகளை முதல் ஏற்று நடக்கக்கூடிய சமுதாயமாக நம்ம இருக்கும். அல்லாஹ் ஒரு அறிவுரையை நாம் கூறினால் அது நமக்கு நம்மளுடைய இம்மை வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் அது வெற்றியை பெற்றுத்தரும் என்பதை முதல்ல முஸ்லிம்களாகிய நாம் விளங்கணும். இப்படி அறிவுரை கூறப்படும் போது அதை புறக்கணிக்கக்கூடிய மக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய சொல்றான். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளம் இருக்கும், அதை வைத்து எது சரி எது தவறு என்று அவர்கள் சிந்திக்க மாட்டாங்க. உள்ளமெல்லாம் இருக்கும், சொல்லப்படும், குர்ஆன் சொல்ல சொல்லப்படும், ஹதீஸ் சொல்லப்படும், எல்லாம் சொல்லப்படும். ஆனால் எது சரி எது தவறுன்னு அதை அவங்க சிந்திக்க மாட்டாங்க. வலகும் ஆயுனுன் லா யுபசிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அதை வைத்து எது சரி எது தவறு என்று அவர்கள் பார்க்க மாட்டாங்க.
வலகும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கும், அதை கொண்டு எது சரி எது தவறு என்று அவர்கள் கேட்க மாட்டாங்க. உலாய்க்க கல்லன் ஆம், இத்தகையோர் கால்நடை போன்றவர்கள். பல்கும் அலல், இல்லை இல்லை அதை விட தரங்கெட்டவங்கன்னு சொல்றான் அல்லாஹ். அப்ப அறிவுரை சொல்லப்பட்ட போது சிந்திக்காத மக்களுக்கு நரகம் என்றும் அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஃபதக்கிர் இன்ன ஃபாத்தி திக்ரா, அறிவுரை யாருக்கு பயன் தருமோ அவருக்கு நீ அறிவுரை கூறுவீராக. அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான். சயதக்கருமை யஹ்ஷா, இறைவனை அஞ்சுபவர்கள் யார் இறைவனை பயப்படுகிறார்களோ அவர்கள் படிப்பினை பெற்றுக் கொள்வாங்க. வயத்த ஜன்னபுகள் அஷ்கா, துர்பாகியசாலி அதிலிருந்து அந்த அறிவுரையிலிருந்து விலகி போவான். அல்லது எஸ்லன்னாரல் குபுரா, அவனே பெரும் நெருப்பில் கருகுவான். சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, பின்னர் அதில் அவன் சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான். இப்ப திருமறை குரானிலிருந்து ஹதீஸிலிருந்து நம்முடைய ஒழுக்க வாழ்விற்காக சில உபதேசங்கள் ஒழுக்க நடைமுறைகள் சொல்லப்பட்டுச்சுன்னா அதை நாம் இறைவனுக்கு பயந்து என்ன செய்யணும், அதை ஏற்று நம்மளுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழக்கூடிய.